அல்ஹம்துலில்லாஹ். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்துகள் இரண்டு விஷயங்களிலே நஷ்டவாளிகளாக இருக்கிறார்கள் என்று சொன்னார், கவலைப்பட்டார். ஒன்று ஆரோக்கியம், இரண்டு ஓய்வு. இந்த உலகிலே நம்முடைய அன்றாட வாழ்க்கையை நாம் எப்படி அமைத்து கொண்டிருக்கிறோம் என்றால், நாம் செய்வதுதான் சரி, நாம் வாழ்வது சரி, நம் பொருளாதாரம் ஈட்டுகின்ற முறை சரி, நம்முடைய செயல்பாடுகள் எல்லாம் சரி என்று நினைத்து கொண்டு அல்லாஹுடைய தூதர் கவலைப்பட்டது போல அந்த இரண்டு விஷயங்களிலே கோட்டை விட்டு கொண்டிருக்கிறோம். ஒன்று ஆரோக்கியம், இரண்டு ஓய்வு. பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும் என்பதற்காக நேரம் காலம் பார்க்காமல் உழைக்கக்கூடிய நாம், இந்த உடல் ஆரோக்கியம் சரியாக இருந்தால்தான் நாம் எல்லா விதமான காரியங்களையும் செய்ய முடியும் என்பதை மறந்து விடுகிறோம். இந்த ஆரோக்கியம் என்பது மேம்பட வேண்டும் என்றால் அதோடு பின்னி பிணைந்திருக்கிற போதுமான ஓய்வு என்பது அவசியம் என்பதை மறந்து விட்டிருக்கிறோம். உறங்குவதற்கு என்று ஒரு நேரத்தை அல்லாஹுடைய தூதர் அழகாக நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். இஷா தொழுகை முடிந்து விட்டதா, அல்லாஹுக்கு நன்றி கடனை செலுத்திய பிறகு உங்கள் கடமைகளை எல்லாம், இரவு கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு முன்னேரத்தில் உறங்கச் செல்லுங்கள். அதிகாலையில் எழுந்து அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வையுங்கள். இரவின் பிந்தைய பகுதியில் அல்லாஹ் இறங்கி வந்து என்னுடைய அடியான் யாராவது இருக்கிறார்களா, என்னிடம் ஏதேனும் கேட்க மாட்டார்களா என்று வருகிற நேரத்திலே நீங்கள் முன்னேரத்திலே எழுந்து அல்லாஹ்விடத்திலே கோரிக்கை வையுங்கள். போதுமான ஓய்வை இடுங்கள், ஆரோக்கியத்தை பெறுங்கள். இன்னைக்கு பாருங்க, பெரும்பாலும் எந்த டாக்டர் ஒரு 40+ வயசாயிருச்சுன்னா டாக்டர்கிட்ட போகிறோம். டாக்டர்கிட்ட போகாத மக்களே இல்லை. மருந்து மாத்திரையில் தான் பெரும்பாலாருடைய வாழ்க்கையை கடந்து கொண்டிருக்கு. எந்த டாக்டர்கிட்ட போங்க, அவர் சொல்லக்கூடிய முதல் அறிவுரை, நீங்கள் வாக்கிங் போங்க, நடைப்பயிற்சி செய்யுங்கள், குறைந்தபட்சம் அரை மணி நேரம், அதிகபட்சம் ஒரு 45 நிமிடம் நீங்கள் நடைப்பயிற்சி செய்யுங்கள். எந்த வியாதிக்கு போங்க, சுகர் இருக்குதா நடைப்பயிற்சி போங்க, ப்ரெஷர் இருக்குதா நடைப்பயிற்சி போங்க, என்ன கொஞ்சம் மெதுவாக போன்றான்.
அதை செஞ்சோம்னா நம்முடைய இந்த மருந்து எடுத்துக்கிற அளவு குறைஞ்சு போயிடும். ஆனால் நம்ம செய்யறதில்லை, அதுக்கு நேரம் ஒதுக்குறதில்லை. காரணம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? எனக்கு அந்த வேலை இருக்குது, இந்த டயத்தில் நான் வந்து வேலைக்கு போவேன், இந்த டயத்தில் நான் எப்படி வாக்கிங் போகிறது, பகலில் போக முடியாது, காலையில் எனக்கு வேலை இருக்குது, சாயங்காலம் எனக்கு வேலை இருக்குது. சிம்பிளாக நீங்கள் 1 மணி நேரம் வாக்கிங் போகிறது எவ்வளவு செலவு பண்ணுறோம்? மாதம் ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா. அழகாக அந்த உடற்பயிற்சி நிலையங்கள் இருக்குது. எத்தனை பேர் போகிறோம்? எவ்வளோ சகோதரர்கள், மாற்று மத சகோதரர்கள் வருகிறார்கள். நம்முடைய சகோதரர்கள் சொற்பம், 1-2 பேர். ஏதோ ஜிம்முன்னா ஏதோ பெருசாக ஏதோ நினச்சி அப்போதெல்லாம் கிடையாது. உடலை வலுப்படுத்துவதற்கு, உறுதிப்படுத்துவதற்கு, அவ்வளோதான். நிறையா எக்ஸ்ட்ரீமாலாம் போக வேண்டியதில்லை. அடிப்படை வசதிகளோடு அடிப்படை பயிற்சிகளை செய்து உடல் ஆரோக்கியத்தை பேண முடியும். உடல் ஆரோக்கியத்தோடு இந்த ஓய்வு என்பது தானாக வரும். உங்களுக்கு இந்த தேவையான ஓய்வு, படுக்கிறோமா ஒரு 6 மணி நேரம் படுத்தாலும் 7 மணி நேரம் படுத்தாலும் முழுமையான, ஆங்கிலத்தில் சொல்வார்கள் சவுண்ட் ஸ்லீப், கொரட்டை விட்டு தூங்குறது இல்லை. சவுண்ட் ஸ்லீப்னா நிம்மதியான, எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாத ஆழ்ந்த உறக்கம். இந்த ஆழ்ந்த உறக்கத்தை உடல் அசைவுகள் மூலம், உடல் பயிற்சிகள் மூலம் எளிதாக நாம் பெற முடியும். உடம்பு நேச்சரே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படித்தான் படைத்தார். ஆனால் நாம் நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ சொல்லிக்கொண்டு இந்த அழகான முறையில் ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வழிமுறைகளை பின்பற்றுவதிலையும் கோட்டை, இந்த இஸ்லாத்தை பின்பற்றுவதிலையும் கோட்டை, அப்படியே போனால் அதில் அறகுறை, இதில் அறகுறை, எதிலும் முழுமை இல்லாமல் நாம் புலம்பிக் கொண்டிருக்கிறோம். எது செய்தாலும் வெற்றி இல்லை, எதை படித்தாலும் நினைவில் இல்லை, எந்த வியாபாரம் செய்தாலும் நிற்க மாட்டுது, எந்த விவசாயம் பண்ணாலும் நமக்கு ஜெயிப்பு இல்லை. முழுமையான ஈடுபாடு எதுவாக இருந்தால், உங்களுடைய ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஓய்வாக இருக்கட்டும், முழு ஈடுபாடு. தூங்கணும், உடம்பு மெயின்டைன் பண்ணணும், நம்ம ஹெல்த்தை வந்து நம்ம சரிவர பராமரிக்கணும். இஸ்லாமிய வழிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றணும். அதில் முடிந்தவரை முழுமையாக நுழையணும். அல்லாஹுடைய தூதரும் அல்லாஹும் நமக்கு வலியுறுத்திய அடிப்படையிலே இந்த இஸ்லாத்தில் முழுமையாக நுழைவது என்பதற்கு பல காரண காரணிகள் இருந்தாலும் அல்லாஹுவை முழுமையாக சார்ந்திருப்பது என்பது அடிப்படையாக இருக்கிற காரணத்தினால் நம்முடைய எந்த செயலாக இருந்தாலும் வெறும் பிஸ்மில்லா சொல்வதோடு மட்டுமல்ல, நமக்கு எல்லாம் தெரியும், ஆனால் அதெல்லாம் செஞ்சிடும், கரெக்டாக பிஸ்மில்லான்னு ஆரம்பிச்சிருவோம். ஆனால் அந்த பிஸ்மில்லாவோடு உள்ளார்த்தமாக அந்த தவக்கல் இருக்க வேண்டும். அல்லாஹ் நாடினால் தான் இந்த காரியம் நடக்கும், அல்லாஹ் நாடினால் தான் இதில் வெற்றி கிடைக்கும், அல்லாஹ் நாடினால் தான் இந்த படிப்பில் உயர்ந்த நிலை அடைய முடியும், அல்லாஹ் நாடினால் தான் விவசாயத்தில் நாம் வெற்றி அடைய முடியும், அல்லாஹ் நாடினால் தான் வியாபார அபிவிருத்தி நடக்கும், அல்லாஹ் நாடினால் தான் நம்முடைய செல்வ வளம் பெருகும், அல்லாஹ் நாடினால் தான் குடும்ப அபிவிருத்தி ஏற்படும், அல்லாஹ் நாடினால் தான் சந்தோஷமான வாழ்க்கை அமையும் என்பதை உள்ளத்தில் நிலைநிறுத்திக் கொண்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அத்தகைய வாய்ப்பை தந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த ஜும்மா உரையினை நிறைவு செய்கிறேன். வாஹ தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.